இப்ப பார், 2 லட்சம்.
2 லட்சத்தி 20 பைசா.
2 லட்சத்தி 20 பைசாவா? யாரா அவன்?
Hi friends, welcome to Rajini Arumugam. Tamil சினிமாவின் வசூல் சக்கரவர்த்தி என்றுமே ராஜானா அது ரஜினி தான். நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். இந்த 50 வருட சினிமா பயணத்தில் வந்து யாரும் தொட முடியாத உயரத்தில் இருக்கிறாரு. அந்த உயரத்தை மற்ற நடிகர்கள் அடையணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. போட்டி இருக்கலாம், ஆனால் பொறாம தான் இருக்கக்கூடாது. அப்படித்தான் வந்து நடிகர் ரஜினி, இவர் நடிகர் விஜய் வந்து ரஜினியை விட உச்சத்தில் இருக்கு, அவரை விட அதிகமாக சம்பாதிக்கிறேன் அப்படின்னு இந்த 10-15 வருஷமா ஒட்டிக்கிட்டு இருக்காரு. பொதுவாக வந்து ரஜினியோட இவ்வளவு விலைக்கு போகுது, அவ்வளவு விலைக்கு போகுதுன்னு சொல்லிட்டானா போதும், நம்ம விஜய்க்கு குஜய்க்கு வந்து அப்படியே மூக்கில் வேர்த்தலாம். ரஜினி படத்தை விட நம்ம படம் வந்து ஒரு ரூபா அதிகம் சேல்ஸ் ஆகிருக்கிற மாதிரி காமிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவரு இப்படி சொல்றதுனால என்ன கிடைக்க போகுது விஜய்க்கு? படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஓவர் பில்டப் கொடுக்கறது, படம் அத்தனை கோடி வசூலாச்சு இத்தனை கோடி வசூலாச்சு அப்படின்னு சொல்றது. ஆனால் படத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. இதெல்லாம் ஒரு பொழப்பு விஜய்க்கு. என்னதான் வந்து பொய்யை வந்து திரும்ப திரும்ப உண்மை மாதிரி சொன்னாலும் கடைசியில் வந்து உண்மைதான் ஜெயிக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்க என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரியுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க. மகிழ்ச்சி.